கடலம்மா மாநாட்டோட முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே மீனவ மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் நேரத்தில் நிறைய வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. ஆனால் எதையுமே நிறைவேற்றுறது கிடையாது. முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கூடன்குளத்தில் அணுமின் நிலையத்துக்காக நம்ம மக்கள் எதிர்த்து நின்ன நேரம் என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு வந்து நம்ம கடற்படைக்கு சொந்தமான விவா விமானங்களை கொண்டு வந்து மக்களை அன்னைக்கு அடிச்சு துரத்துனாங்க. ஆனாலும் என்னன்னா அந்த மக்கள் திரும்பவும் என்ன பண்றாங்க, மீனவ மக்கள் பொதுவா காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு வாக்கு செலுத்துறாங்க. அப்ப அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, என்ன பண்ணாலும் இவங்க நமக்கு வாக்கு செலுத்துவாங்க, அதனால எந்த அழிவு திட்டத்தையும் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. அன்னைக்கு அவங்க எதிர்த்து போராடின நேரத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஆண்டு கொண்டிருந்த ஜெயலலிதா அம்மா அவர்கள் என்ன பண்ணாங்க, மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்களை கொண்டு வச்சு அந்த போராட்டத்தை ஒடுக்குனாங்க. இப்படி நம்ம மக்களுடைய எதிர்ப்பை மீறி இந்த அணு உலை இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா இங்க அணுக்கழிவு சேமிப்பு மையத்தையும் நிறுவ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். இதை தாண்டி நமக்கு இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனை வந்து இந்த காணாமற் போகக்கூடிய மீனவர்களை கண்டுபிடிக்க ஹெலிகாப்டர் தளம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஹெலிகாப்டர் தளம் அமைப்போம் ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து நான் சொல்ல போனா நான் பிறக்கிறதுக்கு முன்னால இருந்தே ஒவ்வொரு தேர்தல்லையும் நம்ம வந்து இந்த மீனவர்களை கண்டுபிடிக்க ஹெலிகாப்டர் தளம் அமைப்போம்னு வாக்கு கொடுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அமைக்கல. அந்த ஹெலிகாப்டர் தளம் அமைக்கிறதுக்கு வெறும் இருபத்தி ஐந்து சென்ட் நிலம் ஒரு ஐந்து கோடி ரூபாய் இருந்தாலே நம்ம அதை நிவர்த்தி செய்ய முடியும் மக்களுக்கு. அதை செய்யல. இப்படி மக்களுக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்கு. அப்ப நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த கொ- வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அவங்க தொடர்ச்சியா வந்து மற்ற இடங்கள்ல எப்படின்னு எனக்கு சரியா தெரியலைனாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில நம்ம மதத்தை பார்த்து வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அப்ப இப்படியே தொடர்ச்சியா வந்து நம்ம ஒரே ஆளுக்கு வாக்கு செலுத்தினோம்னா அவங்களுக்கும் தைரியம் வரும்ல, என்ன பண்ணினாலும் இந்த மக்களுக்காக எந்த அழிவு திட்டங்களை கொண்டு வந்தாலும் எ- வரக்கூடிய அழிவு திட்டங்களை நம்ம தடுக்கலைனாலும் இவங்க நமக்கே வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அதை மாற்ற வேண்டிய ஒரு சு- அஹ் தேவை இருக்கு. அந்த விழிப்புணர்வை மக்களுக்கு யாரால இவங்க பாதிக்கப்படுறாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா மத்திய அரசு கொண்டு வர்ற திட்டங்களால பாதிக்கப்படுறோம்னு நினைக்கிறாங்க. ஆனா எந்த மத்திய அரசு திட்டமுமே மாநில அரசுடைய ஒப்புதலோட தான் நம்ம இடங்கள்ல வந்து ஆஹ், அமலுக்கு கொண்டு வரப்படுது. அப்ப இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு.